இந்த லுங்கிக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குது. அதான் ஐயா பெரியார்லேருந்து ஆரம்பித்து பேரறிஞர் அண்ணாவும் சரி, தலைவர் கலைஞரும் சரி, நீங்கள் இந்த 4 பேர்கிட்டையுமே அந்த ஸ்டைல் பார்க்கலாம். இப்போ தலைவர் வந்து மக்களை சந்திக்கிறதுனால ஷர்ட் போட்டிருந்தார், லுங்கி கட்டியிருந்தார். ஸோ இது ஒரு ஒரு பாரம்பரியம், தொட்டு தொடரும் பாரம்பரியம் வச்சுக்கோங்களேன். திராவிட இயக்கத்திற்கும் லுங்கிக்குமான ஒரு தொடர்பு. சில சங்கிகளுக்கு அது சங்கடத்தை தரலாம். தன்மானஸ்தன் ஒருத்தர் உண்டு, ஹெச்ராஜா. எப்பெல்லாம் உண்டியலில் காசு போனாலும் உடனே முண்டிக்கிட்டு வந்து கருத்து சொல்லுவார். அவர் என்ன சொல்கிறாரு? அதுதானே அழுதுட்டு கிடந்தார். கோயில் நிலம் என்பது அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்தால் கோயிலையும் பராமரிக்கணும், அதில் பராமரிப்பு போக மீதி செலவு இருந்தால் நல்ல காரியங்கள், புண்ணியமான காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிறதான் சட்டம் சொல்லுது. அதை உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துரு அப்படின்னா திரும்ப ஒரு நாள் கோயிலையே ஒருத்தன் உள்ளே போய் உட்காந்துக்குவாங்களே, எங்களுக்குமாங்க, அப்புறம் கோயிலை கொடுத்துடலாமா? எடப்பாடி பேசுகிறது எல்லாமே வித்தியாசம். அவருக்கு யார் இதை சொல்லி கொடுக்குறான்னு எனக்கு தெரியல. கொரோனாவில் அவன் செத்துக்கிட்டு உயிரை விட்டுக்கிட்டு இருந்தால், ஐயோ ஒரு 5000 ரூபா கூடியானதுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே கொடுக்க முடியாதுன்னாரு. இன்றைக்கி வந்து உட்காந்து புதுசாக 4 வருஷம் வாழ வைக்காதவனா இப்போ வந்து வாழ வச்சுருவார். அப்போ மக்களுக்கு தெரியாதா இவர் எதுக்கு இந்த தூண்டில் போடுறாரு அப்படின்னு? இப்போ இவர் நம்மளை சொல்லிட்டு இருந்தார், இந்த முட்டாயை காட்டி ஓட்டை வாங்கிட்டாங்கன்ட்டு. இப்போ இவர் முட்டாய் விற்றுட்டு திரிறாரு. சவ்வு முட்டாயின்னு நம்ம கிராமங்களில் வந்து இந்த இதில் கம்பில் சுற்றி வச்சுருப்பாங்க, வாட்செல்லாம் மாட்டி விடுவாங்க. இப்போ வாட்ச் மாட்டி விட்டுட்டு திரியிறாரு. பார்ப்போம். அவர் பிரதமராக இருக்கிறதே நாட்டை சுற்றி பார்க்கறது தான். அவருக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த சம்மந்தமும் இல்லை.
இதை விட முக்கியமான கோப்புகள் அங்கே கையெழுத்து
போகும்போது கையெழுத்து போடுவார், ஃப்ளைட்லாம் உட்காந்து கையெழுத்து போடுறாரு. அவருக்கு பாராளுமன்றத்தில் உட்காந்து கையெழுத்து போடுறது பேசுறதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை பாராளுமன்றத்தையே ஃப்ளைட்டாக டிசைன் பண்ணியிருந்தா எனக்கு தெரிஞ்சு ஐயா மோடி உட்காந்து கையெழுத்து போடுவாரா இருக்கும். கொடுமை இல்லை அது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு Constandine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலமைச்சர் MK Stalin அவர்கள் உடல்நல குறைவு காரணமாக, இந்த தலை சுற்றல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இப்போது ஆஞ்சியோ பரிசோதனையெல்லாம் பண்ணியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. மருத்துவமனையிலிருந்தே அரசு பணிகளை மேற்கொள்கிறாருன்னு அந்த வீடியோக்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இதில் இந்த கைலி உடுத்தி, அதாவது லுங்கி உடுத்தி ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய வைரலாகுது. முதல்வரை அந்த கோலத்தில் பார்க்குறது வந்து ரொம்ப வைரல் பண்ணுறாங்க அந்த புகைப்படத்தை. அவரோட உடல்நிலை குறித்தும் இந்த புகைப்படம் குறித்தும் உங்களுடைய பார்வை.
முதலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு உடல்நலத்தில் எந்த குறைபாடும் இல்லை. அதாவது முந்தின நாள் அண்ணா மூக்கா முத்து அவர்களுடைய மறைவில் அவர் வந்து அன்றைக்கு நாள் முழுதுமே அவர் சாப்பிடலை, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. இன்னொன்று இயற்கையாகவே என்னென்னா, அவர் வந்து அண்ணா மூக்கா முத்து கூட ரொம்ப அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சில அண்ணன் தம்பிகள் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்ததுனால அவருக்கு அது ஒரு மனச்சோர்வு தந்திருக்கு. அடுத்த நாள் காலை நைட்டு தூங்குறதுக்குமே லேட் ஆயிடுச்சு. காலையிலே எந்திரிச்சு வாக்கிங் போகும்போது அது ஒரு சின்ன கிடினஸ் இருந்திருக்கு, தலை சுற்று மாதிரி. அறிவாலயம் வந்தார். அறிவாலயம் வந்துட்டு அன்வர் ராஜா அண்ணன் கட்சியில் சேர்ந்தார். கிளம்பும்போது நான் அண்ணன் டிகேஎஸ் அண்ணன், அண்ணன் ஆசின் அண்ணன் நிற்கிறோம். சொல்லிட்டு போகிறார், ஒரு 1/2 an hour ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனார் தலைவர். வண்டியில் இருந்தார். சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்புறம் அவங்க வந்து என்னென்னா கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கம்ப்ளீட்டு தரவு செக்கப் பண்ணிடலாம், கொஞ்சம் நீங்கள் ஓய்வில் இருங்க அப்படிங்கிற மாதிரி. இவங்க தலைவர் ஒத்துக்க மாட்டார் எப்போவுமே இந்த ஓய்வு எடுக்கிறதுங்கிறது. பட் மருத்துவர்களுடைய ஆலோசனை சொன்னதுனால திரும்ப நம்ம பெரும் தலைவர்களெல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டார். மற்றபடி அவருக்கு செக் பண்ண வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லை. ஆன்ஜியோ அப்படிங்கிறது இப்போ நார்மலாகவே என்ன அப்படின்னா, அந்த மருத்துவர்களுடைய இதில் வந்து அந்த கிடினஸ் வந்ததுக்கு ஏதாவது பிளாக் இருக்கோ அப்படிங்கிற ஒரு டவுட். ஸோ அதை ஆன்ஜியோ செக் பண்ணுறாங்க. அப்படி எதுவும் இல்லை. இன்றைக்கு காலையில் அந்த ரிப்போர்ட்டின் படி அவருக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. அது வந்து சோர்வின் காரணமாகத்தான் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இன்றைக்கு இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கிற 24ஆம் தேதி மாலை அல்லது 25ஆம் தேதி அவர் வழக்கம் போல் வீட்டிற்கு வந்து விடுவார். இதனூடே அவருக்கு வந்து என்னென்னா, நம்ம துவக்கி வச்சோமே உங்களுடன் ஸ்டாலின், அது எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு ஆசை. அப்போது அதிகாரிகள்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி நான் பார்க்கணும், மக்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு. அப்போ 2-3 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அவர் ஃபோன் பண்ணி வந்த மக்கள்கிட்டையும் கேட்குறாரு, அதிகாரிகள்கிட்டையும் பேசுகிறார். இதில் இப்போ நீங்கள் சொன்ன லுங்கி, அது சென்னை அப்படிங்கிறது அந்த லுங்கி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது அதுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாருக்கான், ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது.
லுங்கி அணிவதிலேயே ஒரு வரலாறு இருக்கு.
நீங்கள் ஷாருக்கானே லுங்கி டான்ஸ் தான் போடுவான், ரைட். ஸோ இந்த லுங்கிக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குது. அதான் ஐயா பெரியார்லேருந்து ஆரம்பித்து பேரறிஞர் அண்ணாவும் சரி, தலைவர் கலைஞரும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவமனைகளில் இருக்கும்போது அந்த பனியனுக்கு மேலே வந்து அந்த லுங்கி கட்டியிருப்பாங்க. நீங்கள் இந்த 4 பேர்கிட்டையுமே அந்த ஸ்டைல் பார்க்கலாம். இப்போ தலைவர் வந்து மக்களை சந்திக்கிறதுனால ஷர்ட் போட்டிருந்தார், லுங்கி கட்டியிருந்தார். தலைவர் கலைஞர் வந்து அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேரறிஞர் அண்ணாவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ உண்டு. தலைவர் ஐயா பெரியாருக்கும் அது உண்டு. ஸோ இது ஒரு ஒரு பாரம்பரியம், தொட்டு தொடரும் பாரம்பரியம் வச்சுக்கோங்களேன். திராவிட இயக்கத்திற்கும் லுங்கிக்குமான ஒரு தொடர்பு. சில சங்கிகளுக்கு அது சங்கடத்தை தரலாம்.
அது அவர்களுடைய பார்வை. இந்த நேரத்தில் நாம் சொல்லுவது என்பது நமக்கானது, நமக்கு எது வசதியோ, எந்த ஆடை நமக்கு எதமாக இருக்குதோ அதை உடுத்தி கொள்ளுகிறோம். அதில் தான் நம்ம போகிறோம், நம்ம அப்படி தான் பார்க்குறோம். அதை வேறு மாதிரியாக பார்ப்பார்களே ஆனால், சங்கிகளுக்கு அது சங்கடத்தை தருமே ஆனால் தொடர்ந்து இது தொடரும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியது. அதை தாண்டி அதில் ஒன்றும் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. தொடர்ச்சியான சுற்றுப்பயணத்தில் முதலமைச்சர் மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவரும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு புறம் அவர் பேசும் பொழுது கோயில் நிலங்களில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அரசு சார்பில் வீடு கட்டி தரப்படும்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே திமுக அரசாங்கம் கோயில் ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்டுக்கொண்டே வருது. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கு குடியிருக்கும் மக்களுக்கு வீடு கட்டி தரப்படும்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த தன்மானஸ்தன் ஒருத்தர் உண்டு, ஹெச்ராஜா. எப்பெல்லாம் உண்டியலில் காசு போனாலும் உடனே முண்டிக்கிட்டு வந்து கருத்து சொல்லுவார். அவர் என்ன சொல்கிறாரு? அதுதானே அழுதுட்டு கிடந்தார். சொத்துக்கள் எல்லாம், கோயில் சொத்துக்கள் எல்லாம் மற்றவர்களால் போக போகிறது, பரிசோதிக்கப்படுகிறதுன்னு. நம்ம 8700 கோடி அவனும் ஆள்கிட்ட தான். இன்னும் சொல்ல போனால் இவருக்கு சொந்தக்காரங்க கிட்ட இருந்தே கொஞ்சம் நிலத்தை பிரிச்சிருக்கு. யார்? ஹெச்ராஜாவுக்கு சொந்தக்காரங்க கிட்ட இருந்தே வந்திருக்கு. இப்போ இவர் என்ன சொல்கிறாரா, இல்லை இல்லை அந்த நிலத்தை அவங்ககிட்ட கொடுக்கணுங்கிறாரு. இப்போ இந்த ஹெச்ராஜா வகையராக்கள் இருக்காங்க இல்லையா, ரைட், ஹரிஹர ராஜ சர்மா அந்த வகையராக்கள், அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க? அதை அவங்ககிட்ட தான் கேட்கணும். எடப்பாடி சொல்லாமா இப்படி? ஒரு கோவில் நிலம் அப்படிங்கிறது அந்த கோயிலுக்காக ஒரு நல்ல காரியத்திற்காக அது கொடுக்கப்பட்டது, அதிலிருந்து பல காரியங்கள் செய்யப்படுகிறது. அப்படின்னா நாளைக்கே போய் டென்ட் போட்டு உட்காந்துக்கிட்டாங்கன்னா இருக்கிற நிலத்தை பூரா கொடுத்துட முடியுமா? அது எப்படி எழுதி கொடுக்குறாங்க, எப்படி அவர் வாசிக்கிறாருன்னு எனக்கு தெரியல.
ஆனால் மக்கள் மத்தியில் இது போய் சேரும் இல்லையா? ஒரு ஏழை மக்கள் கோயில் நிலங்களில் குடியிருக்கிறாங்க.
ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடாது என்பதல்ல நமது நோக்கம். ஏழை மக்களுக்கு எப்படி அரசு நிலத்தில் செய்கிறது வேற, கோயில் நிலத்தில் செய்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. கோயில் நிலம் என்பது அது கோயில் மூலமாக நல்ல காரியங்கள் நடத்துவதற்கு அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்தால் கோயிலையும் பராமரிக்கணும். அதில் பராமரிப்பு போக மீதி செலவு இருந்தால் நல்ல காரியங்கள், புண்ணியமான காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிறதான் சட்டம் சொல்லுது. அதை உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துரு அப்படின்னா திரும்ப ஒரு நாள் கோயிலையே ஒருத்தன் உள்ளே போய் உட்காந்துக்குவாங்களே, எங்களுக்குமாங்க, அப்புறம் கோயிலை கொடுத்துடலாமா? எடப்பாடி பேசுகிறது எல்லாமே வித்தியாசம். அவருக்கு யார் இதை சொல்லி கொடுக்குறான்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் பிஜேபியே பேசுகிறதுக்கு பயந்தது, கல்லூரி கட்டக்கூடாது அப்படின்னு அரசு கோயில் அரசில் அதை பேசுகிறாரு. இப்போ என்னடான்னா அதுக்கு நேர்மாற இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. குண்டக்க மண்டக்க வராரு அவர். புரியல பாவம். அது அவர் குற்றம் அல்ல. நம்ம எதை
இல்லை, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் தானே சொல்கிறாரு. அதாவது மக்களை எளிதில் கவரக்கூடிய விஷயங்கள். பொங்கலுக்கு 2500 ரூபாய், கடந்த தேர்தலில் கடந்த பொங்கலுக்கு திமுக அரசாங்கம் பணம் கொடுக்கல, நாங்கள் 2500 ரூபாய் கொடுக்குறோம், தீபாவளிக்கு புது சேலை, இது போன்ற திட்டங்கள், இது போன்ற கருத்துக்கள் வந்து மக்களிடையே எளிதாக சென்றடையும்ல.
நான் என்ன சொல்ல வரேன், இதெல்லாம் நடக்கணும்ல. இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்துட்டு தானே பேசுகிறீங்க, அப்போல்லாம் செஞ்சதை சொல்லணும்ல.
என்ன செஞ்சீங்கன்னு. கொரோனாவில் அவன் செத்துக்கிட்டு உயிரை விட்டுக்கிட்டு இருந்தான், ஐயோ ஒரு 5000 ரூபா கூடியானதுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே கொடுக்க முடியாதுன்னாரு. அதை விட நரேந்திர மோடி வந்து இந்த திட்டங்களை எல்லாம் ஆவாதுன்னு பேசினப்போ, என்ன ரேவடி கல்ச்சர்னு பேசினப்போ அதுக்கே இவர் எதிர்த்து கருத்து சொல்லாதவர். இன்றைக்கி வந்து உட்காந்து புதுசாக 4 வருஷம் வாழ வைக்காதவனா இப்போ வந்து வாழ வச்சுருவார். அப்போ மக்களுக்கு தெரியாதா இவர் எதுக்கு இந்த தூண்டில் போடுறாரு அப்படின்னு? ஒரு அரசாங்கத்திற்கு நாம் தலைமையேற்கப் போகிறோம் என்றால் அரசாங்கத்தினுடைய கஜானாவின் இன்றைய நிலை என்ன, யதார்த்த சட்டபூர்வமான விஷயங்கள் என்ன, இதில் இருந்து நம்ம இந்த மக்களுக்கு எதை செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒரு ஆக்சுவலாக அது எலெக்ஷன் கமிஷனே வந்து அதை சொல்லியிருக்கு. ஒரு மறுமலர்ச்சியில் ஒரு ரிஃபர்மேஷனில் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கண்ட மாதிரி இப்போ இவர் சொல்கிற மாதிரிலாம் எடுத்து விடக்கூடாது, அதுக்கான பின்புலங்கள் இருக்கணும், தரவுகள் இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அவர் பாட்டுக்கு அடிச்சு விட்றாரு. எனக்கு தெரிஞ்ச மக்கள் அதையெல்லாம் நம்புவாங்களா என்ன? மக்களுக்கு தெரியும். இப்போ இவர் நம்மளை சொல்லிகிட்டு இருந்தார், இந்த முட்டாயை காட்டி ஓட்டை வாங்கிட்டாங்கன்ட்டு. இப்போ இவர் முட்டாய் விற்றுட்டு திரிறாரு. சவ்வு முட்டாயின்னு நம்ம கிராமங்களில் வந்து இந்த இதில் கம்பில் சுற்றி வச்சுருப்பாங்க நமக்கு, சவ்வு முட்டாய், இந்த வாட்செல்லாம் மாட்டி விடுவாங்க. இப்போ வாட்ச் மாட்டி விட்டுட்டு திரியிறாரு. பார்ப்போம்.
தொடர்ச்சியாக இப்போ நாடாளுமன்றம் கூடியதிலிருந்தே தொடர்ச்சியாக முடக்கப்பட்டே இருக்குது. பல்வேறு விஷயங்கள், அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் ஆகட்டும், பீகார் வாக்கு திருத்தமாகட்டும், எதிர்க்கட்சிகள் வந்து முடக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த நிதி கொடுக்கல, கல்வி நிதி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தமிழ்நாடு எம்பிக்களும் அந்த கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்த மூணுமே இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தை எதிர்க்கட்சிகள் அதாவது முடக்கிறது அப்படிங்கிறத விட அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது. 3 விஷயம்தான் கேட்குறாங்க அவங்க. ஒன்று, ஆப்ரேஷன் சிந்தூர், நீ என்ன சொல்கிறீங்க, ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, உலக நாடுகள் என்ன சொல்லுது, நம்மளுடைய அதாவது ஏற்கனவே அந்த இது வாங்கினதில், விமானம் வாங்கினதில், ரஃபேல் விமானம் வாங்கினதில் ஊழல், அந்த ஃபைலை காணோம், ரைட்? சரி, அதை உச்ச நீதிமன்றம் வேற ஏற்றுக்குச்சு, எனக்கு எப்படின்னு தெரியல. அது ஒன்று. அது வேற கவரில் வேற கொடுத்தாங்க, அதை காணோம் அப்படிங்கிற விஷயத்த கவரில் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே திரும்ப அப்புறம் அவர் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்ட நீதி அரசர் பழையபடி ஏதோ ஒரு அரசு இதுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது வேற, அதை விட்டுருவோம். ரெண்டாவது, இப்போ நம்ம வாங்கின ரஃபேல் எத்தனை, இப்போ நம்மகிட்ட எத்தனை இருக்குது, இன்வென்ட்ரி வேணுமா வேண்டாமா தம்பி? ஒரு நாட்டில் நீங்கள் வாங்கினது எத்தனை, நீங்கள் பயன்படுத்தினது எத்தனை, இப்போ நம்மகிட்ட எத்தனை இருக்குது, இதை சொல்லணுமா வேண்டாமா? இதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போ சிந்தூரில் நடந்தது. இப்பவும் நான் கேட்குறேன், இந்த பிஜேபிக்காரங்க யாருக்கிட்டையாவது சிந்தூருங்கிறது ஆப்ரேஷனா வாரா?
ரைட்? அது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா அல்லது வார் பிட்வீன் பாகிஸ்தான் அண்ட் இந்தியாவா? இது இந்த நிமிஷம் வரைக்கும் தெளிவு இருக்கா? இதை பாராளுமன்றத்தில் அவங்க கேட்குறாங்க. ஒன்று நியாயமானது, இது மக்களுக்கு தெரியணும். நாங்கள் வந்து இப்படி அடித்தோம், எல்லாம் இப்படி வந்தாங்க. இப்போ அதாவது நாங்கள் எல்லாம் செஞ்சது சரி, இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த அடித்த 8 பேர் எங்கே? இந்த மக்களை கொன்னாங்களே, கொன்னவன் எங்கே இருக்கான் இப்போ? அவன் யாரு? வேணுமா வேண்டாமா? எப்படி வந்தான், எப்படி போனான்? குறைஞ்சபட்சம் அவனை பிடிக்க முடியலன்னா கூட சரி, மோடியால் பிடிக்க முடியாதுன்னு விட்டுருவோம். வந்தது போன ரூட்டையாவது சொல்லணுமா இல்லையா? அதை கூட கண்டுபிடிக்க முடியலன்னா திரும்ப அப்புறம் நாங்கள் ஆப்ரேஷன் சக்ஸஸ், ஆப்ரேஷன் சக்ஸஸ் உங்களுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணணும். அதுதான் கேட்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது, SIR, special investigation revision of voters. தம்பி, நீங்கள் செய்கிறதுக்கான காரணம் தப்பு சொல்ல, அதாவது பியூர், அதாவது முற்றிலும் உண்மையான ஒரு வாக்காளர் பட்டியல் வேண்டும், யாரும் வேண்டாம் சொல்ல. காரணம் நல்லா இருக்கு, காலம் கெட்டு கிடக்குதா இல்லையா? ஏன் அவசரங்கிறேன். பீகார் இத்தனை வருஷம் போட்டவனுக்கு ஏன் அவசரம்? திடீர்னு ஆதார் கார்டு செல்லாதுங்கிறீங்க, ஏற்கனவே வச்சுருந்த ரேஷன் கார்டு செல்லாதுங்கிறீங்க, ஏற்கனவே வச்சுருந்த ஓட்டர் ஐடி. ஏன்னா அந்த ஓட்டர் ஐடியை பயன்படுத்தி அவன் 24லேயும் ஓட்டு போட்டிருக்கானுடா சாமி. அப்போ அந்த தேர்தலில் இப்போ என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க தம்பி. அதாவது எவ்வளோ முட்டாளா. எனக்கு ஒரு பக்கம் கோபம், இன்னொரு பக்கம் இதை சகிச்சுக்கிட்டும் உட்கார்ந்துக்கிட்டு நம்ம ஆட்கள் இருக்கோம் இருக்காங்களே அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. ஆதார் தான் எல்லாத்துக்கும் கேட்குறான். நீங்கள் ஒரு சிம் இன்னைக்கு ஆதார் இல்லாமல் வாங்க முடியுமா தம்பி? ஆனால் அதை விட பெரிய கொடுமை, இப்போ தட்கல்ல டிக்கெட் புக் பண்ணுறதுக்கே ஆதார் வேணும் தெரியுமில்ல உங்களுக்கு? அந்த ஆதார் செல்லாதுன்னா திரும்ப அதை நம்பி எதுக்குடா இத்தனையை பண்ணிட்டு தெரியுறீங்க? அதுக்கு எதுக்கு இத்தனாயிரம் கோடி செலவழிச்சிங்க? இப்பவும் அந்த ஆதாரம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸ் இருக்கா இல்லையா, UIDAI அப்படின்னு சொல்லி, அப்போ ஆதார் செல்லாது. இன்னொன்று, அடுத்தது நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. அதாவது தயவுசெய்து நம்ம சேனலில் இந்த லிஸ்ட்டை உங்களுக்கு தர்றேன், அப்படியே அனுப்பி விட்ருங்க. அதாவது நம்ம திமுகவினுடைய கோவை எம்பி கணபதி ராஜகுமார் அவர் வந்து கேட்குறார், எங்க ஒன்றிய அரசிலிருந்து கல்விக்காக இந்த ஆண்டுக்கு ஒதுக்கிய மாநிலங்கள் வாரியான நிதி எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்குறார். 24-25 அதில் அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு பீகாருக்கு வந்து 4217 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே மத்திய பிரதேசுக்கும் உத்தரப்பிரதேசம் இது ரெண்டுக்கும் அதை விட கூட 62 6264 கோடி அப்படி ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் நல்லா பாருங்க, தமிழ்நாடு டீல கீழே இருக்குது 0. அதுக்கு மேலே வெஸ்ட் பெங்கால் 0, கேரளா 0. இது என்ன நியாயம்? 4200 கோடி, 7200 கோடி, 6200 கோடி. நம்ம தப்பு சொல்ல, பின்தங்கியது அவங்க மேலே வரணும், அவங்களுக்கு அவங்க வரி பணத்தை நீங்கள் கொடுக்குறீங்க, நியாயம். எங்களுக்கு ஏன் தரல? நீ வைக்கிற திட்டத்தை இப்போ என்ன உங்கள் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டே ஹிந்தி முடியான்ட்டானா? இப்போ அவங்கவுங்க பண்ணிக்கலான்ட்டிங்களா? ஃபண்டை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? அப்போ புரியுதா தமிழ்நாட்டு மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு ஆத்திரம் இருக்குது, கோபம் இருக்குது அப்படின்னு. நம்ம படிக்கிறது தான் அவங்க யோசிக்கிறதே. இப்போ என்னென்னா, நம்ம முந்தி ஒரு கமெண்ட் வந்தது, பினராயி விஜயன் அவர்கள் ஒரு இடத்துல சொல்லியிருந்தார், ஒரு மாவட்டத்தில் மட்டும் பிஜேபி நல்லா இருக்குது அப்படின்னு. அப்போ அவர் பதில் சொல்லியிருந்தார், அந்த மாவட்டத்தில் நான் கொஞ்சம் படிப்புக்கு அதிகமாக செலவழிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு இருந்தார். இப்போ இவங்களுக்கு தெரியுது, படிப்புக்கு நம்ம ஏற்கனவே 48,000 கோடி பள்ளிக்கூடத்துக்கும் பள்ளி கல்விக்கும், 8,000 கோடி 8,500 கோடி உயர்கல்விக்கும், ஏறத்தாழ 57,000 கோடி. நம்ம ஒரு மாநிலத்துக்கு 57,000 கோடி செலவழிக்கிறோம். அவங்க ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இந்த 29 மாநிலம், அது இல்லாமல் 8 யூனியன் டெரிட்டரி எல்லாத்துக்குமே சேர்த்து 1,28,000 கோடி தான் செலவழிக்கிறாங்க. நம்ம ஒரு மாநிலத்தில் நம்ம செலவழிக்கிறது எவ்வளவு பள்ளி கல்விக்கும் உயர்கல்விக்கும், அவங்க எவ்வளவு செலவழிக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய நோக்கம் கல்வியை நம்மிடமிருந்து பிரிப்பது. அதற்கு தத்துவார்த்த ரீதியாக சில வேலைகளை பார்க்குறது, உயர்கல்வி சார்பாக தேசிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வர்றது, இப்போ SSA இது எல்லாத்தையும் சேர்த்து சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்லி இது ஒரு திட்டத்தை மொத்தத்தில் தமிழ்நாட்டை முடிச்சு கட்டணும் அவங்களுக்கு. அதுக்கு தான் இப்போ வந்து கோ பைலட்டாக நம்மால் சேர்ந்திருக்கார். யார்? எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டை இப்படி கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் நேரடியாகவே கெடுக்கிறதுக்கு ஏர் இந்தியாவில் எந்த பைலட் ஆஃப் பண்ணாருன்னு தெரியல, ஆனால் விமானம் போயிடுச்சு. இதே தான் இந்த கூட்டணிக்கும் நடக்கும். எடப்பாடி ஆஃப் பண்ணுறாரா அமித்ஷா ஆஃப் பண்ணுறாரான்னு தெரியாது. இந்த கூட்டணி விமானம் விழுந்து நொறுங்கும். அதுதான், அதுக்கு தான் இப்போ நாங்கள் சொல்கிறது, மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு காமிச்சிருக்கோம். அவங்க தந்தது, நம்ம யாரும் வந்து நாங்கள் இங்கேருந்து டேட்டா எடுத்தோம் அங்கேருந்து டேட்டா எடுத்தோம்லாம் சொல்ல, அவர்களே எம்பியினுடைய கேள்விக்கு அளித்த பதில் அதை வந்து நம்ம இன்றைக்கி மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்கோம். அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய நமது தமிழ் மண்ணுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு எதிரான அவர்களுடைய கோபமும் ஆத்திரமும் ரௌத்திரமும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இந்த லெட்டர் சொல்லுது. அப்போது இந்த 3 காரணங்களுக்காகத்தான் பாராளுமன்றம் முடக்கப்படுது.
இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளவு பிரச்சனைகள் நாடாளுமன்றத்தில் கேட்பாங்க. இந்த சூழலில் பிரதமர் மோடியுடைய வெளிநாட்டு பயணத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் ரொம்ப வரவேற்கத்தக்கது. நீங்கள் எந்தாலையும் அடிச்சுக்கிங்கடா, அவருக்கும் இந்தியாவுக்கு சம்மந்தம் இருந்தால் தானே அவருக்கு இங்கே உட்கார்ந்துருக்குது. அவர் பிரதமராக இருக்கிறதே நாட்டை சுற்றி பார்க்குறது தான். அவருக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த சம்மந்தமும் இல்லை.
இதை விட முக்கியமான கோப்புகள் அங்கே கையெழுத்து.
போகும்போது கையெழுத்து போடுவார், ஃப்ளைட்லாம் உட்காந்து கையெழுத்து போடுறாரு. அவருக்கு பாராளுமன்றத்தில் உட்காந்து கையெழுத்து போடுறது பேசுறதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது ஒருவேளை இன்னும் அந்த பாராளுமன்றத்தை வந்து ஒருவேளை பாராளுமன்றத்தையே ஃப்ளைட்டாக டிசைன் பண்ணியிருந்தால் எனக்கு தெரிஞ்சு ஐயா மோடி உட்காந்து கையெழுத்து போடுவாராக இருக்கும். கொடுமை இல்லை அது. எவ்வளோ ஒரு முக்கியமான சீரியஸான விஷயம். ஒரு நீங்கள் உங்கள் வார்த்தையில் சொன்னால் ஒரு யுத்தம் நடந்து முடிந்தது சம்மந்தமான விளக்கம். 2, இந்த SIR ஜனநாயகத்திற்கு அடிப்படை சம்பந்தமான விஷயம். மூணாவது, ஒரு மாநிலத்தினுடைய கல்வி, 3 மாநிலங்கள் சொல்லப்போனால் தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்கம், இவ்வளோத்துக்குமான பிரச்சனைகள். இதெல்லாம் தீப்பத்தி எரியும் போது மனுஷன் அழகாக ஃபிடில் வசித்துட்டு போகிற மாதிரி போகிறாரு. 8400 கோடி ரூபாய்க்கு அப்படி ஃப்ளைட்டை வாங்கி வச்சுட்டு அவர் எனக்கு தெரிஞ்சு அந்த 8400 கோடி ரூபா வாங்கும் போதே அப்படி தான் முடிவு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எவனும் எந்தாலையும் போயிட்டு போகிறான், இருக்கிற வரைக்கும் சுற்றிடுறது. காணாத குறைக்கு இவர் வேற RSS வேற போட்டு விட்டார், 75 வயசில் ஓடி போயிடணும்ட்டாரு. ரைட். ஸோ பார்த்துருப்பாரு, அடுத்த இது வர்றதுக்குள்ளே நம்ம முடிச்சுட்டு வந்துடுவோமே அப்படின்னு போயிட்டு வர்றாரு. சரி மனுஷன், நம்ம என்ன செய்ய முடியும் கடைசி காலத்தில் அவங்களுடைய கட்டளைப்படி 75 வயசு வர்ற நேரத்தில் சுற்றி பார்க்க போகிறார். இதைத்தான் பாஜகக்காரன் பெரிய அவர் தான் நாட்டை காப்பாற்றுற தலைவர்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு கூட்டம் ஜாலரா அடிச்சிட்டு இருக்கு. நம்மளை மாதிரி ஒரு மக்கள் சேவகர்கள் இந்த மாதிரி நம்ம குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நாடும் நாட்டு மக்களும் தான் தீர்மானிக்க வேண்டும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty சமூக ஊடக நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.